வறுமை ஒரு வாய்ப்பு. பணக்காரர் ஆவதற்கு வறுமை ஒரு தூண்டுகோலாகவும் அமையும். வறுமை சோம்பி இருக்க அனுமதிக்காது. பணக்காரன் ஆகும் கனவு ஏழைக்கு தான் வரும், பணக்காரனுக்கு வராது. மார்ச் இரண்டாயிரத்தி ஒன்பதில் நடந்த பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் ரிஜான் என்னும் மாணவன் மாநிலத்தில் முதலிடம் பெற்றான். மதிப்பெண் ஐநூறுக்கு நானூத்தி தொண்ணூத்தி ஆறு மதிப்பெண் பெற்றான். வறுமையில் வாழ்ந்த மீனவ பெற்றோர் மகன் அவன். வலையில் மீன் விழுந்தால் மட்டுமே அவர்களுக்கு உணவு. வலையில் மீன் உணவில்லை எனில் அவர்களுக்கு மிஞ்சுவது வறுமை மட்டுமே. அந்த வறுமைதான் அவனை ஒரு வெறியோடு படிக்க செய்தது. அவனுடைய பெற்றோர் தொடர்ந்து கடலோடு மல்லு கட்டக்கூடாது என்பதுதான் அவனது ஆசை. பசியால் வாடும் இளைஞன் தன் குடும்பத்தின் வறுமை நிலையை மாற்ற முனைப்பு காட்டுவான். எந்த ஒரு மோசமான சூழ்நிலையிலும் எதிர்கொள்ளும் சக்தி அவனுக்கு உருவாகும். ஏழையாய் பிறப்பது குற்றம் அல்ல, ஆனால் ஏழையாய் மடிவதுதான் குற்றம் என சொல்கிறார் உலக பணக்காரர் பில்கேட்ஸ். இவ்வளவு பொருள் பொதிந்திருந்த கூச்சி இது. அவரே இவ்வளவு வசதியற்ற குடும்பத்தில் சேர்ந்தவர்தான். வசதியற்ற குடும்பத்தில் சேர்ந்த அவர் தனது கடின உழைப்பினால் மட்டுமே இவ்வளவு பெரிய பணக்காரராக மாற முடிந்தது. வெற்றி பெற வேண்டும் என வெறி அவருக்குள் இருந்ததால் தன் குடும்ப நிலையை மாற்றி காட்டினார். எனவே வறுமையில் தொடர்ந்து உழலாதே, வறுமையை மாற்று, வறுமையை மாற்ற கடினமாக உழை, உன்னால் இயன்றதை செய், தொடர்ந்து உழை, வறுமையை மாற்று, மேலே வா. நன்றிகள்.